சேலத்தில் ஆடி ஆவணி மாத பண்டிகை விரத பொருட்கள் கண்காட்சி விற்பனை. சேலத்தில் சந்திரா புக் ஷாப் மற்றும் பூஜா ஸ்டோர் இணைந்து சேலம் டவுன் வாசவி மகாலில் ஆடி ஆவணி மாத பண்டிகை விரத பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை இன்று துவங்கினர். பூஜைக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழ வகைகள், வாழை இலை, சாமி பலகைகள், அலங்கார மாலை வகைகள், சாமிக்கு தேவையான வஸ்திரங்கள், சாமி அலங்கார பொருட்கள், பூஜை சோஸ்திர புத்தகங்கள், தாம்பூல பரிசு பொருட்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் பொதுமக்கள் வாங்கிட இன்று முதல் தொடங்கி 39 நாட்கள் வரை இவ்விற்பனை கண்காட்சி நடைபெறுகிறது. கண்காட்சியை சேலம் டவுன் கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தான மேனேஜிங் ட்ரஸ்டி சீமான் ஏன் பி வேணுகோபால் செட்டியார் துவக்கி வைத்தார். JCI G சுகமான சீனிவாசன் வரவேற்புரை ஆற்றினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபை சேலம் மாவட்ட தலைவர் VKN Srinivasan கலந்து கொண்டார். Vidya book shop S Balaji, Raghavendra decorators STV K Subramanian முன்னிலை வகித்தனர். மாமன்ற உறுப்பினர் கிரிஜா குமரேசன், மீரா ஸ்ரீனிவாஸ், ராஜேஸ்வரி வெங்கட்ராமன், யாமினி முருகன், விஜயலட்சுமி வெங்கட்ராமன், அபர்ணா சுதாகர், லாவண்யா பிரபு, மீரா சீனிவாசன், புவனா ரமேஷ், நீலிமா பத்ரி, லதா சுப்பு ராமகிருஷ்ணன் ஆகியோர் இணைந்து குத்துவிளக்கை ஏற்றி வைத்தனர். முதல் விற்பனையை சேலம் டவுன் நால்வர் கமிட்டி ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தான ட்ரஸ்டி SP Kosalam துவக்கி வைக்க NPS cements and steels N Balasubramaniam முதல் விற்பனையை பெற்றார். இறுதியாக சந்திரா புக் ஷாப் ஜி சுப்பு ராமகிருஷ்ணன் நன்றி உரையாற்றினார். சேலம் டவுன் ஸ்ரீ வாசவி மகிழா சமாஜம் செயலாளர் சாந்தி ரவிச்சந்திரன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும், நம்மால முடியும். Chandra book shop, Chandra book shop, Chandra Pooja ஸ்டோருடைய பெரிய ஈவெண்ட்டாக இதை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்களுடைய கடை ஆரம்பித்து 36 வருஷம் ஆச்சு. அதனுடைய பிரம்மாண்டத்தை எங்கள் கடையில் என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறதுக்கோசரம் இந்த பிரம்மாண்டமான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆழி ஆவணி பண்டிகை விரத கண்காட்சின்னு போட்டிருக்கோம். இதில் எல்லா பொருள்களுமே நம்ம பஜாரில் போய் இடுபாடுகளுக்கு நடுவில் காய்கறி இது வாங்கும்போது தேங்காய் பழம் பூஜை சாமானை வாங்குவோம். வாங்கும்போது ரொம்ப இடிபாடாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வாங்கலாமா வேணாமா, என்னடா இவ்வளோ பெரிய இதாக இருக்குன்னு. வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தான ட்ரஸ்டி வேணுகோபால், ஏபி வேணுகோபால் செட்டியார் அவங்ககிட்ட கேட்டேன். அவங்க சரி வாசி மகால் உனக்கு வாடகைக்கு விடுறேன்னாங்க. அது சந்தோஷப்பட்டு அதில் ஆரம்பிச்சிருக்கோம். இது 39 நாள் நடக்கும். முக்கியமாக ஒரு 8 பண்டிகை வரும். நாகசதுர்த்தி, கருட பஞ்சமி, வரலட்சுமி விரதம், ஆவணி அவிட்டம், கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, அனந்த விரதம். இத்தனை பண்டிகைகளுடைய வேண்டிய சாமான்கள் அத்தனையுமே இங்கே கிடைக்கும். எல்லா பொருட்களுமே இருக்கு. ஊதுபத்தி, கற்பூரம், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்கு. எல்லாரும் இதை வாங்கி பயனடையணுங்கிறதுக்கோசரம் இந்த இதை ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரும் பயன்பெறணும் அன்போடு கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் கைண்ட் இன் சேலம்னு சொல்லலாம். நிறைய எக்ஸிபிஷன்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த பூஜா பொருட்கள் ஒரே இடத்துல இவ்வளோ ஸ்டால்ஸ் போட்டு பார்க்கறது அப்படின்னு சொன்னா மேபி தமிழ்நாட்டிலேயே இதுதான் ஃபர்ஸ்ட் வெஞ்சர்னு நான் சொல்லலாம். இது பெரும்பாலும் என்ன அப்படின்னா ஆடி மாதம் வந்தாலே பெண்கள் ரொம்ப ஆடி போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ பண்டிகைகள், அவ்வளோ ப்ரிப்பரேஷன்ஸ், அவ்வளோ ஒரு லிஸ்ட் போட்டு நிறைய சேகரிச்சு சேகரிச்சு ஒவ்வொரு பண்டிகைக்குமே அவங்க வந்து செய்ய வேண்டியதா இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து கருத்துல அவங்க எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரே இடத்துல அண்டர் ஒன் ரூஃப் வந்து இத்தனை ஸ்டால்ஸ், நீங்க எதுவுமே வந்து விட்டு போகல, எல்லா ப்ராடக்ட்ஸுமே இங்க கிடைக்கும் ஒரே இடத்துல அப்படின்னு பார்த்தா இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஸோ பெண்கள் வந்து என்ன பண்ணலாம்னா இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களுக்கு தெரிந்த அனைத்து நண்பர்கள், அப்புறம் இன்னும் யார் யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கு வாங்கி குரியர் கூட நீங்க அனுப்புங்க. ஏன் அப்படின்னா இப்ப இன்டர்நேஷனல் லெவல்ல கூட நிறைய பேர் வந்து பண்டிகைகள் எல்லாம் செய்றாங்க. அவங்களுக்கு கூட நீங்க வந்து you can send them. So this is a fantastic venture by Chandra Book Shop and team. Thank you so much for the opportunity.
அதே மாதிரி இந்த கண்காட்சி அவங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடுலயே முதன்முறைன்னு சொல்லலாம். உள்ள வந்தாலே அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸே ரொம்ப தெய்வீகமா இருந்தது. ஸோ அது எப்படி தெய்வீகமா இருக்குதோ அதே மாதிரி நாங்க அங்க பொருட்கள் எல்லாம் வாங்கி பூஜையும் பண்ணா அதுவும் தெய்வீகமா இருக்கும் அப்படிங்கறத சொல்லிட்டு கண்டிப்பா எல்லாரும் வாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாரும் மிஸ் பண்ண வேண்டாம்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
இப்ப வந்து பண்டிகைகள் கொண்டாட்டமா திண்டாட்டமா அப்படின்லாம் பட்டிமன்றம் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பெண்களுக்கு கொண்டாட்டமா திண்டாட்டமான்னு. ஆனா இப்ப சந்திரா புக் ஷாப் இவங்க பண்ண ஒரு சேவைனால பண்டிகைகள் இனிமே திண்டாட்டமே கிடையாது, அது வெறும் கொண்டாட்டம் மட்டுமே அப்படிங்கிறது அந்த அந்த மொழியையே மாத்தி அமைச்ச மாதிரி இவங்க ஒண்ணு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது பெண்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா அமையும். வெளியூர்ல சின்ன சின்ன ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு சாமான் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா இன்னைக்கு ஒரே இடத்துல வந்தா எல்லாமே வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு நிஜமாவே இனி பண்டிகைகள் வந்து கொண்டாட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம்.
இந்த எக்ஸிபிஷன் வந்து சேலம்ல வாசவி மஹால்ல சந்திரா புக் ஷாப்காரங்க நடத்துறாங்க. செவ்வாய்பேட்டை போனா எல்லா மளிகை சாமானும் வாங்கிக்கலாம். சேலம் வந்தோம்னா எல்லா பண்டிகை சாமானும் வாங்கிக்கலாம். அதனால ஆடி மாசம் முதல் பண்டிகைக்கு வாங்கிட்டு கடைசியில விநாயகர் சதுர்த்திக்கு ஏதாவது வாங்கலன்னு மறந்தா கூட நம்ம முதல் நாள் வந்து வாங்கிட்டு போய் பூஜை பண்ணிடலாம். முதல் பண்டிகையில இருந்து கடைசி பண்டிகை வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருக்கிற சந்திரா புக் ஷாப்காரங்களுக்கு நாங்க thanks சொல்லிக்கிறோம். மகளிர் சங்க சார்பா நாங்க thanks சொல்லிக்கிறோம். வாசவி மகளிர் சங்க சார்பாகவும் thanks சொல்லிக்கிறோம். ஜெய் வாசவி.
பண்டிகைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாம ஒரு இடத்துல வந்தா எல்லாமே கிடைக்கும். முன்னாடி நாள் வந்தாலும் கிடைக்கும், அந்த அன்னைக்கே வந்தாலும் காலையில கடை இருக்கும். எப்ப வேணாலும் வந்து வாங்கலாம். எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. நீங்க வேற எங்கேயுமே தேடி கஷ்டப்பட வேணாம். லேடிஸ்க்கு ரொம்ப நல்ல விஷயம் இது. சந்திரா புக் ஷாப் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. இனிமே ஃபெஸ்டிவல்னா கொண்டாட்டம் தான்.
ஜெய் வாசவி. ஆல் அண்டர் ஒன் ரூஃப்னு சொல்லுவாங்க. எல்லா பூஜை சாமானமும் இதே ஒரு இடத்துலயே அழகா அமைச்சிருக்காங்க. எல்லாரும் வந்து கடவுளோட ஆசையோட எல்லாம் நல்லபடியா நடந்த வேண்டுகிறோம். Thank you.
Jai Vasavi. அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம்னாவே ஸ்பெஷல் தான் நம்மளுக்கு. வரலட்சுமி முதல் அனந்தவிரதம் பண்டிகை வரை நம்மளுக்கு எல்லாமே பூஜை பொருட்கள் எல்லாம் வாங்கணும்னா நம்ம வாசவி மகால், சேலம் வாசவி மகால் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா பூஜை பொருட்களும் வாங்கலாம். ஒரே இடத்துல எல்லாமே இருக்குது. அதெல்லாமே வாங்கி நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். So thank you.
Jai Vasavi. எனக்கு உள்ள நுழைஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எல்லா பொருளும் ஒரே இடத்துலயே கிடைக்குது. பண்டிகைன்னு வந்துட்டா அங்கே இங்கேயும் அலைஞ்சு அலைஞ்சு வாங்க வேண்டியிருக்கும். எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு எல்லாருமே வந்து இங்கே வந்து எல்லா பொருளும் வாங்கணும்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி வாசவி தேவன் அருளால் அண்ணா எடுத்த இந்த முயற்சி நல்லா சக்ஸஸாக ஆகணும்னு வேண்டிக்கிறேன்.